காந்தாரம் என்பது ஆப்கானிஸ்தானில் உள்ள கந்தஹார் பகுதியை குறிக்கும். காந்தார நாட்டின் எழில் மிகு அரண்மனையில் இளவரசி Gandhari வாழ்ந்து வந்தாள். திருதராஷ்டிரன் பார்வையற்றவர். இவருக்கும் காந்தாரிக்கும் திருமணம் நடைபெற்றது. திருமணத்தின் போது Gandhari தனது கண்களில் துணியை கட்டிக் கொண்டாள். தன் கணவன் காணாத உலகை அவள் காண விரும்பவில்லை. நூறு குழந்தைகள் பெறும் வரத்தால் துரியோதனன் உட்பட நூறு கௌரவர்களை ஈன்றெடுத்தாள். மகாபாரத போர் தொடங்கியது. துரியோதனன் போருக்கு முன் காந்தாரியின் காலில் விழுந்து ஆசி பெற்றான். ஆனால் அவனும் மாண்டான். குருட்சேத்திர போரில் Gandhari தனது நூறு புதல்வர்களையும் இழந்தாள். இவற்றிற்கு காரணமான கிருஷ்ணர் மீது கோபப்பட்டு யாதவ குலமே அழிய வேண்டும் எனச் சாபமிட்டாள். காந்தாரியின் சாபம் காரணமாக யாதவர்கள் அழிந்தனர். துவாரகை நகரமும் கடலில் மூழ்கியது. திருதராஷ்டிரன் மற்றும் குந்தியுடன் Gandhari வனத்திற்குள் சென்று வாழத் தொடங்கினாள்.